அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறது, பிணத்தின் மீது அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்றார். நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். நாற்பது உயிர்கள், நேற்று இன்னையோட சேர்த்து நாற்பத்தொன்னு, நாற்பது உயிர்கள் இருந்திருக்குது. அதுல குழந்தைகள் அதிகம், பெண்களும் குழந்தைகள் தான் அதிகம். அந்த காட்சியை நம்ம எல்லாம் பார்த்தோம். அது நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. நாற்பது ஆம்புலன்ஸ் ரெடி பண்றீங்க. நாற்பது ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிட்டு இங்க பாருங்க, அதுல மருத்துவ கழக மருத்துவ அணி ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க. இந்த செயலை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அந்த ஆம்புலன்ஸ்ல இந்த ஸ்டிக்கர் இருக்குது. ஏன் அரசாங்கம் இந்த ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணாதான் பிணத்தின் மீது அரசியல் செய்யணும்னு சொல்லி எங்களுடைய பொதுச் செயலாளரை பத்தி சொல்ற மா சுப்பிரமணியம் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை விடணும். குடிக்கிற தண்ணி பாட்டில்ல ஸ்டிக்கர் இருக்குது. மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்ல. அன்னைக்கு முப்பத்தொன்பது பேர் இறந்து மார்ச்சுரியில அடுக்கி வச்சிருக்காங்க. பலாயிரக்கணக்கான கூட்டம் இருக்குது. தண்ணி கொடுக்கும் பொழுது ஸ்டிக்கர் ஒட்டின பாட்டில தண்ணி கொடுக்குறீங்க. ஆம்புலன்ஸுக்கு மருத்துவ அணி கரூர் மாவட்டம் திமுக. அப்ப மாவட்ட ஆட்சித்தலைவரும் இந்த அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இதுல அரசியல் பண்ற நீங்க எங்களுடைய பொதுச் செயலாளரை அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது, பிணத்தின் மீது அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்ற மா சுப்பிரமணியம் அவர்கள் இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை விடணுங்கிறதா எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய பொதுச் செயலாளர் மீது அவதூறு பரப்புகின்ற அந்த அறிக்கையை விட்ட மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு அவர்கள் மீது அவர்களுக்கு எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம். இதுக்கு இந்த இறந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. அதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் அரசு அதிகாரியும் தண்டிக்கப்படல, யார் மேலையும் நடவடிக்கை எடுக்கல, எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் இல்லை. பெங்களூர்ல ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துல ஒரு நிகழ்வு நடந்தது. ஆனா அந்த அரசாங்கம் உடனடியா அது சம்பந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா இங்க எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த காவல்துறையில வச்சு இதுலயே இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி ஐஓவா இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அந்த இறந்த குடும்பங்களுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது சந்தேகமா சந்தேகம் என்று செய்தி வருது. அதனால இது சிபிஐ விசாரிக்கணும் முழுமையாக. இந்த துயரமான சம்பவத்தில யார் தவறு செய்திருக்கிறார் என்பதை உண்மையை கண்டறிந்து அவர்களுக்கு அந்த இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.